AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் வந்து மேஷ ராசியில பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் வந்து மகரத்துல அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் வந்து மீனத்திலையும், குரு வந்து ரிஷபத்துல பதினொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி வந்து கும்பராசியிலையும், ராகு பகவான் வந்து மீன ராசியிலையும், கேது பகவான் வந்து கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரியஸ்தானத்துல இருந்த செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இருக்குது. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் பலம் பெற்று சனியோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. அதனால சுபகாரியங்கள் அப்படிங்கிறது இல்லத்தில் நடக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு உதவுறதுக்கு உள்ளங்கள் அப்படிங்கிறது காத்திருப்பாங்க. இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மறைஞ்சிருந்தாலும் உச்சமாக இருக்கிறதன் மூலம் மனமகிழ்வு சம்பவம் அப்படிங்கிறது இல்லத்தில் நடக்கும். மீன ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்துல இருந்தே உச்சம் பெற்றதை சஞ்சரிக்கிறாரு. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலையும் உங்களுக்கு கூடுதல் லாபம் அப்படிங்கிறது உண்டு. ஆடை ஆபரணங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி அப்படிங்கிறது இல்லைன்னு தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் மிதுன ராசியில செவ்வாய் வந்து வக்ர இயக்கத்துல சஞ்சரிக்கிறாரு. துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவது துலாம் ராசிக்கு நல்லதில்லை. பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்க நிலை தான் இருக்கும். செவ்வாயோட சஞ்சாரத்தால் மன நிம்மதி, மன தைரியம் இதெல்லாமே வரும். தெளிவான சிந்தனையோடு எல்லா முடிவும் எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கணும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். திடீர் செலவு வரலாம், அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து போங்க. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. எந்த முயற்சி நீங்கள் செய்துட்டு வந்தாலும் அதை கடைசி நேரத்தில் தான் முடியும். என்ன இருந்தாலும் இனம் புரியாத கவலை அப்படிங்கிறது அவ்வப்போது ஏற்படும். உங்களுக்கு மனதில் நினைச்சதை செய்து முடிக்கலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. பணிபுரியும் இடத்துலலாம் கவனத்தோடு இருக்கணும். உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்களை இழக்க நேரிடும். அப்படிங்கிறதால செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு போறாரு. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு புதன் வரும் பொழுது பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக சில முக்கியமான முடிவுகள், சில முக்கிய முயற்சிகள் எல்லாத்தையும் எடுக்க போறீங்க. கல்யாணம், திருமணத்துக்காக முயற்சி செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நழுவ விடாம அதை தக்க வச்சுக்கிறது தான் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. ரிஷபராசியில குரு பகவான் வந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகுறாரு. அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகைக்கிரகம் அப்படிங்கிறதால எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென செலவுகள் அப்படிங்கிறது மாறும். உங்களுடைய எண்ணங்களும் வரும். திடீர் திடீரென உங்களுடைய எண்ணங்கள் மாறும், செலவுகளும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் வரலாம். வேலையிலையும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில காரியங்களை நினைச்சது ஒன்றும் நடந்தது ஒன்றுமா இருக்கலாம். அதனால சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்கள் அனைவருமே தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே நீங்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் தடை தாமதம்லாம் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தெளிவாக சிந்தித்து என்ன முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். சூரியனோட சஞ்சாரத்தால் உங்களுக்கு புதிய பதவிகள்லாம் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. இப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கி சந்தோஷப்படக்கூடிய செய்தி இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் மற்றவர்களை அனுசரித்து போகிறது தான் நல்லது. வீண் அலைச்சலும் மனக்கவலையும் வரும் உங்களுக்கு. சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத சூழ்நிலை வரலாம். உடல் சோர்வு, மனசோர்வு இதெல்லாம் அதிகரிக்கும். வீண் அலைச்சலை தவிர்த்துக்கிட்டு வேலையில கவனத்தை செலுத்துங்க துலாம் ராசிக்காரர்கள். அரசியல்வாதிகள்லாம் பல தடைகளை தாண்டி இந்த மாதம் நீங்கள் முன்னேறி செயல்பட வேண்டி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத போடணும்.
சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கெல்லாம் நினைச்சதை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். மனம் தளராது செயல்பட்டீங்க அப்படின்னா மதிப்பெண் அதிகமாக கிடைக்கும். சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எடுத்த காரியங்களில் சாதகமான வெற்றி கிடைக்கிறதுக்கு கடுமையான உழைப்பை போடணும். சுபகாரியங்கள்லாம் கலந்து கொள்ளுவீங்க. வெளியூர் பயணங்கள்லாம் அதிகம் சென்று வர வேண்டியிருக்கும். நீங்கள் பிரிந்து சென்ற நண்பர்கள், பிரிந்து சென்ற உறவினர்களை சந்திப்பீங்க இந்த மாதத்தில். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கும். காரிய தடை அப்படிங்கிறது விலகப் போகுது. உங்களுடைய விருப்பங்கள் கைகூடி வரும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். எதிர்பாராம நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. விசாகம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பாலினத்தவரால் காரிய அனுகூலம் அப்படிங்கிறது ஏற்படும். எல்லா விதத்துலேயுமே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது தான் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு கண்ணும் கருத்துமாக செயல்படணும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்லபடியாக முடிச்சு கொடுக்க முயற்சி செய்யணும். பழைய கடன்களை கொடுத்து மகிழுவீங்க. இந்த மாதத்தில் அடகு வைத்த நகைகளை மீட்டு வர்றது, இந்த மாதிரியான சேமிப்பு சார்ந்த விஷயத்தில் அதிக கவனத்தை செலுத்துவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் ஒரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய அனுகூலம், காரிய சித்தி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய மனக்கவலை தீர்ந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டிய மாதமாக இருக்கும். அதனால் சற்று கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்து முடிங்க. அது சிரமமாக இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு கற்றுக்குங்க. பண விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பெரிய செலவுகளை அப்போ தான் உங்களால் தவிர்க்க முடியும். சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.